ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த வேளையிலே நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை ஆதியாகமம் பத்து இருபது. இவர் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியும் தங்கள் பாஷைகளின் படியே காமுனுடைய சந்ததியார். நோவாக்கு மூணு பிள்ளைகள். இதெல்லாம் காமுனுடைய சந்ததியார் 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 பாஷைகளை உருவாக்கினர், ஜாதிகளை உருவாக்கினவர். ஆதியாகமம் பதினொன்னுல பார்த்தீங்கன்னா பாஷைகளை உருவாக்கினவர், ஜனங்களை சிதறடிக்க பண்ணினவர். அவரே கர்த்தாதி கர்த்தர், அவரே ஆசீர்வதிக்கிறவர். சங்கீதம் அந்த ஏசாயா ஐம்பத்தெட்டு ஒன்பது, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி ஆசீர்வதிப்பார். நீ கூப்பிடுவாய். ஜாதிகளை உருவாக்கினவர், பலுகி பெருகுன்னு சொன்ன தேவாதி தேவன் பலுகி பெருக ஆசீர்வதித்தார். நோவாவை ஆசீர்வதித்தார். நம்ம பலுகி பெருகணும். பலுகி பெருகதான் அவர் ஆசீர்வதித்தார். சுகபோகமா வாழ்ந்தீங்களா, உயிரோட செத்தீங்க. பிள்ளை பெற்றால் ரட்சிக்கப்படுவீங்க. குழந்தைக்கு தான் உறவு, குழந்தைக்கு தான் உறவு. பரிசுத்தமாக இருக்கணும். குமாரனுக்கு பரிசுத்தம் தான் பிடிக்கும். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், சர்வ வல்லவர் அவர். அவர் மிகப்பெரியவர். வானவர் சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. அவரே அண்டிக் கொள்ளணும், குமாரனே அண்டிக் கொள்ளணும். அவருக்குள்ள நம்ம இருந்தா எப்போதும் அவரோடு ஜெபித்து கொண்டு இருந்தோம்னா நம்ம வருமுன் காப்போம் என்ற பழமொழி இருக்கு தமிழ்நாட்டில். வருமுன் காப்போம். வரப்போற அழிவுக்கு நம்ம பாதுகாக்கப்படணும்னா இப்பொழுதே ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, துதிக்கான மகிமை செலுத்துங்க, எப்போதும் அவர் கிட்டி சேருங்க, பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அப்பொழுது நீங்கள் கூப்பிடும்போது உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுடைய நுகத்தடியை விரல் நீட்டுதலை நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி, உங்கள் நடுவிலிருந்து அகற்றி நீங்க விட்டீங்கன்னா, பரிசுத்தமா நின்னீங்கன்னா, வீணான சிந்தைகள் வீணான சுகபோக வாழ்க்கைக்கு விட்டு மனம் மாறினீங்கன்னா அவர் கூப்பிடும்போது பதில் தருவார், ஆசீர்வதிப்பார். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறுபதில் கொடுப்பார். நீ சத்தமிட இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். அவர் இருக்கிறவராக உம்மோடு இருக்கிறார். நீங்க அவரோடு இருங்க, அவர் உங்களோடு இருப்பார். இப்பொழுதே மனமாற மனமாறுங்க, அவர் பாதத்தை அண்டிக் கொள்ளுங்க. அவர் அண்டிக் கொள்ளுங்க, பாக்கியவான் பாக்கியவான். இப்போது ஜெபிப்போம். எங்கள் அருமையான பரலோக பிதாவே, இந்த வேளையிலே ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். பலுகி பெருகுவாய் நோவ நோவ ஆசீர்வதித்திரு. எல்லாவற்றிலும் பலுகி பெருக ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதி கேட்டுக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை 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 தாங்க.
விடுதலை தாங்க ராஜா. நீர் பெருக, நாங்கள் சிறுக விட்டார். எங்களை சுத்தி அக்கினி மதிலாக இருந்து பாதுகாத்துக்கொள்ள, ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக்கொள்ள, எல்லாவற்றிலும் எல்லா ஆசீர்வாதத்தையும் பலுகி பெருக ஆசீர்வதிங்க. ஈசாக்கு நூறு மடங்கு ஆசீர்வதித்த தேவனே, எல்லாரும் ஆசீர்வதிங்க. யோபு இரட்டிப்பாக ஆசீர்வதித்த தேவனே, திரும்ப எல்லாம் இழந்து போனதை திரும்பி கொடுத்த தேவனே, எல்லா ஆசீர்வாதத்தை தாங்க, இழந்து போன ஆசீர்வாதத்தை தாங்க ராஜா. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.